ஸ்ரீ குருப்யோ நமஹ. வாழ்க்கையில் வெற்றி தரும் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே எல்லாருடைய குடும்பங்கள்லையும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு குடும்ப திருவிழா மாதிரி கொண்டாடுவா. ஏன்னா விநாயகர் அப்படின்றவர் ஒரு கடவுள் மாதிரி எல்லாரும் பார்க்கறதில்ல, ஒரு சொந்தக்காரங்கள் மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு தெய்வம். எந்த ஒரு காரியங்கள் தடை இல்லாமல் நடக்கணும்னாலும் முதல்ல பிள்ளையார் சுழியை போட்டுட்டு தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லுவா பெரியவா எல்லாம். நம்ம கூடவே துணைக்கு இருந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நம்மளுடைய காரியங்களெல்லாம் ஜெயிக்க உதவியாக இருக்கக்கூடியவர் விநாயகர். விக்னங்களை அறுக்கக்கூடியவர் விநாயகர். தடைகளை தகர்க்கக்கூடியவர் விநாயகர். இந்த நாளில் அவரை வழிபாடு செஞ்சோம்னா பல கோடி புண்ணியங்கள் கிடைக்கும். யாருமே தவற விடாமல் இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடின்னு இருக்கோம். இப்போ வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எந்த நேரத்தில் பூஜை பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் எழுந்து நம்மளுடைய நித்திய கடமையெல்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு காலையில் போய் களிமண்ணால் செஞ்ச விநாயகரை வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் பூஜை அறையில் ஒரு பலகையில் கோலம் போட்டு அந்த பலகை மேலே வாங்கிட்டு வந்த விநாயகர் சிலையை வைக்கணும். சில பேர் பலகையில் கோலம் போட்டு கடைக்கே எடுத்துன்னு போயிடுவா. அங்கேயே அந்த பலகை மேலே விநாயகரை வச்சு வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை ரூமில் வைப்பா. அந்த மாதிரியும் செய்யலாம். விநாயகரை வச்சுண்டு அவருக்கு உண்டான பூஜைகளை பண்ணணும். எப்போவுமே எந்த ஒரு காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் எந்த ஒரு பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சுண்டு பூஜை ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாள். எதற்காக அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய காரியமானது பூஜையானது தடங்கள் இல்லாமல் முழுமையாக நடக்க வேண்டும் என்று. அதனால் vinayagar chaturthi poojai செய்யும் முன்பு கூட மஞ்சள் பிள்ளையார்னால் பூஜை செய்து நமது பூஜையை தொடங்க வேண்டும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு உகந்த புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. அவருக்கு உகந்த புஷ்பம் வெள்ளை எருக்கு, அருகம்புல், தாமரை புஷ்பம் போன்ற புஷ்பங்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும்.
தும்பப்பூ கிடைச்சதுன்னா கூட எடுத்து பூஜைக்கு வச்சுக்கலாம். இப்போ நிறைய இடத்துல கிடைக்கிறது இல்லை. தும்பப்பூவை விநாயகருக்கு ஒரு தும்பப்பூ சாத்தினோம்னா நம்மளுடைய துன்பங்கள்லாம் விலகும் சொல்லியிருக்கு. தும்பப்பூவை சாத்தி விநாயகர் அர்ச்சனை பண்ணுறது மிகவும் விசேஷம். அதே மாதிரி விநாயகருக்கு உகந்த நெய்வேத்தியங்கள் செய்யணும். கொழக்கட்டை, அப்பம், சுண்டல், பொரிகடலை போன்ற நெய்வேத்தியங்கள் அவருக்கு மிகவும் பிடித்தமானது. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அவருக்கு உகந்த நெய்வேத்தியங்கள் செஞ்சு அவருக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகர் அகவல் தெரிஞ்சதுன்னா அன்னைக்கு சொல்லணும். vinayagar chaturthi poojai முறை அப்படின்னு சொல்லிட்டு புஸ்தகம் நிறைய கிடைக்கிறது. அந்த புஸ்தகத்தை பார்த்து தப்பு இல்லாமல் பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. விநாயகருடைய அஷ்டோத்திரம் 108 அர்ச்சனை செஞ்சு நிறைய பேர் விநாயகர் சஹஸ்ரநாமம் 1008 அர்ச்சனை கூட பண்ணுவா. ஓம் வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகார்யேஷு சர்வதா. வக்ரதுண்ட மகாகாயா, ஒற்றை கொம்பு உடைய உருவம் பெரிதாக உள்ள மகாகணபதியே, சூரிய கோட்டி, ஒரு சூரியனே இந்த உலகம் ஃபுல்லாக பிரகாசமாக இருக்கும்போது பல கோடி பிரகாசமாக இருக்கக்கூடிய சூரியன் போன்ற தோற்றமுடையவரே, உன்னை பிரார்த்திக்கிறேன். என்னுடைய எல்லா விதமான காரியங்களிலும் தடைகளை நீக்கி வெற்றியை தருவாயாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்தோடைய அர்த்தம். இந்த ஸ்லோகத்தையும் அன்னைக்கு நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைங்களை அன்னைக்கு இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்க சொல்லணும். vinayagar chaturthi poojai காலையில் செஞ்சு முடித்த உடனேவே சாயந்தரம் அதே மாதிரி தீபம் ஏற்றி விநாயகருக்கு பிடிச்ச சுண்டல் போட்டு நெய்வேத்தியம் செஞ்சு விநியோகம் பண்ணணும். நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் பிரசாதத்தை கொடுக்கலாம். வீட்டுக்கு வரவழைச்சி வெத்தலை பாக்கு பழம் கொடுத்து பிரசாதம் கொடுக்கலாம். இந்த மாதிரி தானம் பண்ணினோம்னா நம்மளுக்கு ஐஸ்வர்யம் பெருகும். எப்பவுமே சாதாரணமாக பண்ணக்கூடிய தானங்களை விட ஒரு பண்டிகை நாட்களில் விநாயகர் சதுர்த்தி போன்ற நல்ல நாட்களில் தானம் செஞ்சோம்னா நம்மளுக்கு அபரிமிதமான பலன்கள் கிடைக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தியை யாரும் தவற விடாமல் செஞ்சு அன்னைக்கு பூஜையை முடிச்சுட்டு சில பேர் 3 நாள் அந்த விநாயகர் சிலையை நம்ம வீட்டில் வச்சுப்போம், சில பேர் 7 நாள் வச்சுப்பா.
அவர்களுக்கு உண்டான சம்பிரதாயப்படி பூஜையை வச்சுண்டு அந்த விநாயகரை கொண்டு போய் நீர்நிலைகளில் கரைக்கணும். நம்ம பக்தி ஸ்ரத்தையோடு பூஜையை பண்ணிட்டு நீர்நிலைகளெல்லாம் பார்த்தோன்னே விநாயகர் கொண்டு போய் அப்படியே தொப்புன்னு போடக்கூடாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பயபக்தியோடு பூஜை செஞ்சோமோ அதே பயபக்தியோடு எடுத்துட்டு போய் விநாயகா, விக்னராஜா, என்னுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் நான் எப்படி உன்னை களிமண்ணால் செஞ்ச உருவத்தை நீரில் கரைக்கிறேனோ அதே மாதிரி என்னோடய கஷ்டங்கள் எல்லாத்தையும் கரைஞ்சி வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த விநாயகரை வந்து நீர்நிலைகளில் கரைக்கணும். கிணறு, குளம், குட்டை, நிறைய பேர் சமுத்திரத்தில் கொண்டு போய் கரைப்பா. இப்போ அரசாங்கத்தோட உத்தரவு எப்படி இருக்குன்னு பார்த்துண்டு அதன் மாதிரி செய்யணும். நம்ம கஷ்டப்பட்டு பூஜை பண்ணின சுவாமியை கொண்டு போய் கரைக்கிறோமே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பா. ஒரு தெய்வத்தை நம்ம வீட்டில் பூஜை பண்ணினோம்னா தொடர்ந்து பூஜை பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு தெய்வத்தின் சிலையும் நம்ம வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாம். நம்மளால் தொடர்ந்து பண்ண முடியாத காரணத்தால் தான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் சிலையை வச்சு பூஜை பண்ணிட்டு அந்த சிலையை கொண்டு போய் நீரில் கரைக்கிறோம். யாரும் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தவற விடாமல் முழு மனசோட விநாயகரை பிரார்த்தனை பண்ணிட்டு எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகி விநாயகரை பிரார்த்தனை பண்ணினோம்னா நவக்கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக சனீஸ்வர தோஷம் நிவர்த்தியாகும், ராகு தோஷம் நிவர்த்தியாகும், கேது தோஷம் நிவர்த்தியாகும். அதே மாதிரி வேலை இல்லாதவா விநாயகரை பிரார்த்தனை பண்ணினானா சீக்கிரமாக வேலை கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவா விநாயகர் சதுர்த்தி பூஜை பண்ணால் சீக்கிரம் கல்யாணம் ஆகும். எந்த ஒரு காரியத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியும் ஒரு தேங்காயை, முழு தேங்காயை எடுத்து பூஜை ரூம்லேயோ இல்லை விநாயகர் கோவில்லையோ பிரார்த்தனை பண்ணிட்டு நான் போகக்கூடிய காரியம் தடங்கள் இல்லாமல் நடக்கணும்னு சொல்லி அந்த முழு தேங்காயை வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு போனோம்னா அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். நம்ம வீட்லேயே அந்த தேங்காவை வச்சுட்டு போயிட்டு வந்து அந்த காரியம் சக்ஸஸ் ஆன பிறகு அந்த தேங்காயை கோவிலுக்கு வாசலில் கொண்டு போய் சிதறுக்காய் அப்படின்னு சொல்லுவாள். அந்த சிதறுக்காயை உடைச்சி நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேற்றிக்கணும். இந்த விநாயகர் சதுர்த்தியானது வளர் பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி, ஹஸ்த நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நன்னாள்.
ஒவ்வொரு மாதத்துலேயுமே வரக்கூடிய தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி தான் சங்கடஹர சதுர்த்தியாக நம்ம கொண்டாடின்னு இருக்கோம். சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்தியானது வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. ஒவ்வொரு மாதத்துலையும் வரக்கூடிய சதுர்த்தி அன்றைக்கு விநாயகர் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. முடிஞ்சால் வருஷத்துக்கு ஒரு தடவை கணபதி ஹோமம் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம கொடுக்கக்கூடிய ஆகுதிகளை அக்னி ரூபமாக விநாயகர் ஏற்றுக்கிறார். அவருடைய அருளை முழுசாக வாங்கிக்கலாம். எல்லாரும் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செஞ்சு விநாயகருடைய முழு அருளையும் ஆசையும் பெற்று வாழ்க்கையில் சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.